எங்க என இழுத்தாள் கண்மணி. அவள் இப்படி இழுத்தாலே ஏதோ ஏழரையை இழுத்து விடுவாள் என்பதே சதீஷின் எண்ணமும். என்ன சொல்ல போகிறாளோ என எண்ணிக்கொண்டே, என்னம்மா சொல்லு என்றான். ஒண்ணுமில்ல, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பொங்கல் வைக்க போணும்ல என்றாள். ஆமா, இப்ப என்ன அதெல்லாம் அம்மா பாத்துப்பாங்கல்ல, நாம போனா போதுமே என்றான். இல்ல, இந்த வருஷம் எங்க அம்மா வீட்லயும் அதே ஞாயிற்றுக்கிழமை தான் பொங்கல் வைக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அங்க போறது தட்டிக்கிட்டே போகுது. இந்த முறை நம்ம எல்லாரும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவோமா? இந்த வருஷம் உங்க அம்மா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டுமே என ஐடியாவும் கொடுத்தாள். கடுப்பானான் சதீஷ். ஏய் கண்மணி, என்ன சொல்ற? அம்மா செம்ம காண்டாயிடுவாங்க தெரியுமா? என்ன சொல்ற நீ? வேணும்னா உங்க அம்மா வீட்டுல அடுத்த வாரம் பொங்கலிட சொல்ல, அப்ப வேணா போலாம் என நியாயமாகத்தான் கூறினான் சதீஷ். கண்மணிக்கு கடுப்பானது. ஏங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா? அடுத்த வாரம் எனக்கு நேரம் சரி இருக்காது, அதுக்கு அடுத்த வாரமும் அம்மாவுக்கு சரிப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்ப பாரு நானும் பாக்குறேன், கல்யாணம் ஆகி இந்த 8 வருஷமா உங்க வீட்டுக்கே போகணுமா? 2 பசங்களும் வேற அம்மம்மா வீட்டுக்கே போயிட்டு வந்துடலாமா? அசைன்மெண்ட் வேற இருக்கே, ஊருக்கெல்லாம் போனா 2 நாள் வேற ட்ரெயின்லயே போயிடுமேன்னு அவங்க சொல்றாங்க. இந்த முறை எங்க அம்மா வீட்டுக்கு தான் போவோமே, என்ன இப்படி முரண்டு பண்றீங்க என மிகவும் கோபப்பட்டாள். ஆத்திரத்தில் போட்டாளா தெரியாமல் தவறவிட்டாளா என தெரியாது. ஒரு பாத்திரம் ஒன்று கிச்சனில் மேடையில் இருந்து கீழே விழுந்து உருண்டு ஹாலை வந்தடைந்தது. சதீஷ் உடனே, சரி இரு, அம்மா கிட்ட கேட்டு பாக்குறேன் என மொபைலை சார்ஜில் இருந்து பிடுங்கி எடுத்துக்கொண்டு வந்து சோஃபாவில் உட்கார்ந்தான். அம்மா உடனே எடுக்கவே இல்லை. 2 முறை ட்ரை செய்ததற்கு பிறகு, மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தேன்டா, ஞாயிற்றுக்கிழமை நீங்கெல்லாம் வரத்துக்குள்ள அவ்வளத்தையும் வாங்கி சேகரிக்க வேண்டியிருக்கே என அலுத்து கொண்டே போனை எடுத்தாள். சதீஷ் உடனே, அம்மா ஒரு விஷயம் கோச்சுக்காம கேளு என ஆரம்பித்தான். என்னடா பீடிகையெல்லாம் பலமா இருக்கு, சீக்கிரம் சொல்லு, வேலை கிடக்கு என்றாள். ஒண்ணும் இல்லம்மா, கண்மணி இந்த முறை அம்மனுக்கு பொங்கல் போட அவ அம்மா வீட்டுக்கு பக்கத்திலேயே போயிட்டு வந்துடலாம், ஏன்னா குலதெய்வத்துக்கு நீங்களே அங்க இருந்து எல்லாத்தையும் முடிச்சிருங்களேன்னு சொல்றா என அவன் சொன்னதுதான் தாமதம். மரகதத்துக்கு வந்ததே கோபம். என்னடா இங்க நான் ஒத்தையா எல்லா வேலையும் செஞ்சு வச்சுக்கிட்டு உங்களுக்காக காத்து கிடந்தா அவ அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றாளா?
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போக வேண்டியதுதானே என அவளும் சொல்லவும், அம்மா புரிஞ்சுக்க மாட்டியா, அதுக்கு அடுத்த வாரம்லாம் தோதுப்பட்டு வராது, பசங்களுக்கு வேற அசைன்மெண்ட் அது இதுன்னு இருக்கிறதுனால இப்போ டிராவல் செய்ய முடியாதுமா எனவும் அந்த பக்கத்தில் பெரிய மௌனமானது. அம்மா அழுகிறாளோ என ஒரு நிமிடம் நினைத்த சதீஷ், அம்மா நீயும் ஏம்மா கடந்து அல்லாடுற, பேசாம டிக்கெட் போடுறேன், நீ இங்க வந்துற, அம்மனுக்கு பொங்கலை இங்கே எங்களோட என் மாமியார் வீட்டிலே போட்டுக்கலாமே, எல்லா சாமியும் ஒண்ணுதானம்மா, அதோட உனக்கும் ஈஸியா இருக்கும் என ஐடியா கொடுத்தான். மரகதம் இதை கேட்டு அதிர்ந்தாள். என்னடா நம்ம குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறதும் அவ வீட்டுக்கு போறதும் ஒன்னாடா, உனக்கு புத்தி எங்கடா போச்சு, கண்மணிட்ட கொடு நானே பேசிக்கிறேன் என்றாள். பக்கத்தில் இருந்த கண்மணி நான் பேச மாட்டேன் என்பது போல சைகை செய்யவே, அம்மா அவ குளிக்க போயிட்டாமா, யோசிச்சு சொல்லு நீ, அப்புறமா சாயந்தரமே டிக்கெட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுறேன் என சொல்லி போனை வைத்து விட்டாள். வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி மாதம், அதுவும் வெள்ளிக்கிழமை வைக்கிற பொங்கல் இவங்களுக்காக ஞாயிற்றுக்கிழமைக்கு மாத்தினாள் மரகதம். லீவு எடுக்காம வெள்ளி இரவு கிளம்பி ஞாயிறு இரவே ரிட்டர்ன் ஆகிடுவாங்க. இதுக்கே இவ்ளோ பாடா இருக்கு, இப்போ அதுக்கே கேடு வரபடி அங்கேயே பாத்துக்கிறேங்கிறானே. இப்படியே விட்டுட்டா தன்னோட பழக்க வழக்கங்கள் முறைகள் எல்லாத்தையும் அடியோடு மறந்துடுவான் போல இருக்கே என மனம் வெதும்பினாள் மரகதம். ஆனால் அதே நேரம் இன்னொரு மனது, நம்ம பிள்ளைதானே, ரெண்டு பசங்களும் வேற படிச்சுக்கிட்டு இருக்காங்க, படிப்பை விட்டுட்டு இங்க வந்துட்டு போகணும், அதுக்கு பதிலா நம்மளே அங்க போயிட்டா என்ன எனவும் அவளுக்கு தோன்றியது. அதே சமயம் சம்மந்திங்க முன்னால போய் நின்னுகிட்டு தன்னோட கையாலாகாத தனத்தை காட்டணுமா எனவும் தோன்றியது. நீண்ட நேரம் மனதுக்குள்ளேயே விவாதம் செய்து, சரி மகன் சொன்னது போலவே அங்க போயிட்டு வந்து அதுக்கு அடுத்த வாரம் இங்க தன்னோட குலதெய்வத்துக்கு அவங்க சார்பில் பொங்கல் சிம்பிளா வச்சிடலாம் என முடிவுக்கு வந்தாள். ஆனால் அந்த அளவுக்கு மனம் இறங்கி அப்படி ஒரு முடிவுக்கு வர அவள் மனதுக்குள் போராடிய போராட்டம் கொஞ்ச நஞ்சம் இல்லை. அதுவும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தீமிதி வேறு இருப்பதால் அவர்கள் கோவிலில் ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும், ஒத்தையில் அல்லாடணுமே எனவும் மனம் போராடியது. ஆனால் அவள் மனம் சொல்லியதற்கு மாறாக மகன் சொல்லியதே கடைசியில் வென்றது. போனை எடுத்து சதீஷை அழைத்து, சரிடா யோசிச்சேன், நீங்களும் இங்க வராம நானே கடந்து அல்லாடணும், அடுத்த வாரம் நானே இங்க தனியா வச்சுக்கிறேன், இப்ப வந்தா பேரம்பேத்தியோட இருந்து பொங்கலை வச்சுட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்புறாப்புல எனக்கு ஒரு டிக்கெட் எடுத்து அனுப்பு, 4 டிக்கெட்டுக்கு பதிலா ஒரே டிக்கெட்டோட முடியுதே என சொல்லி போனை வைத்தாள். கண்மணிக்கு ஆச்சரியம், அதோடு ஒரு மாதிரி கலப்படமான உணர்வாக கூட இருந்தது. மாமியாரோட அம்மா வீட்டுக்கு போகணுமா, இன்னும் என்ன ஏழரையெல்லாம் வரப்போகுதோ என உள்ளுக்குள்ளேயே புழுங்கினாள்.
வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. அவள் வெள்ளி அன்று குழந்தைகள் பள்ளியிலிருந்து வந்த உடனேயே கிளம்பி அம்மா வீட்டுக்கு போவதாகவும், சதீஷ் சனியன்று காலை அம்மாவை பஸ் ஸ்டாண்டில் ரிசீவ் செய்து வீட்டுக்கு வந்து குளித்து முடித்து இருவருமாக ஞாயிறன்று நேராக கோவிலுக்கு வருவதாகவும் திட்டமிட்டார்கள். இந்த திட்டம் கண்மணிக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. போன உடனே அவ அம்மாவும் அப்பாவும் மாப்பிள வரலையா, அவரை விட்டு ஏன் சீக்கிரமா நீ வந்த என வேறு கேட்பார்களே என கடுப்பானாள். சரி, எப்படியோ ஊருக்கு போகாம தப்பிச்சாச்சு எனவும் நினைத்து கொண்டாள். அவர்களின் திட்டப்படியே மரகதம் மகனோடு ஞாயிறன்று சம்மந்தி வீட்டுக்கு சென்று அனைவருமாக பொங்கல் வைக்க கோவிலுக்கு சென்றார்கள். அங்கே அம்மனுக்கு மிக பிரமாதமாக அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள். கோவிலே அப்படி டால் அடித்தது. எங்கு பார்த்தாலும் பெண்கள் விதவிதமாக உடை அணிந்து கொண்டு பொங்கல் வைப்பதும் பேசுவதும் சிரிப்பதுமாக நன்றாகத்தான் இருந்தது. தங்கள் ஊரில் எவ்வளவு சிம்பிளாக பொங்கல் வைப்போம் என மனது கிடந்து கம்பேர் செய்து கொண்டே இருந்தது அவளுக்கு. எல்லாம் பணம் படுத்துற பாடு என மனதுக்குள் நினைத்து கொண்டாள் மரகதம். பேரம்பேத்தி ரெண்டு பேரும் அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டு அம்மம்மா கழுத்தை கட்டிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கோ மரகதத்துக்கு மட்டும் மிகவும் அசௌகரியமாகவே இருந்தது. அவளால் அவர்களோடு சேர்ந்து எந்த வேலையும் பொறுப்பாக எடுத்து செய்யவும் முடியவில்லை. அனைத்தையும் கவனித்துக் கொண்டு பேசாமல் உட்கார்ந்து இருந்தாள். மகனோடு உட்காரலாம் என்றால் அவன் கண்மணி வீட்டு உறவினர்களோடு பேசுவதும் அரட்டை அடிப்பதுமாக இருக்கவே தனிமையை உணர்ந்தாள் மரகதம். ஒரு வழியாக பொங்கல் வைத்து அர்ச்சனை தீபாராதனை முடிந்து வீடு திரும்ப கிளம்பினார்கள். அன்று இரவே அவளுக்கு ஊர் திரும்ப பஸ் என்பதால் நேராக கிளாம்பாக்கத்தில் அம்மாவை கொண்டுவிட சதீஷ் கிளம்பவே இரு குழந்தைகளும் பாட்டியோடு வருவேன் என அடம் பிடித்ததால் சரி என அனைவரும் மரகதத்தை ஏற்றிக்கொண்டு கிளாம்பாக்கம் நோக்கி காரில் கிளம்பினார்கள். சம்மந்தி போயிட்டு வாங்க என அவள் கையில் ஒரு தாம்பூலம் கூட கொடுக்காதது மரகதத்துக்கு செம்ம கோபமானது. மரியாதையெல்லாம் வருஷமாக ஆக கரைஞ்சு போயிடும் போல என காரில் ஏறியவுடன் கண்மணி காது படவே கூறினாள். உடனே கண்மணியும் அதெல்லாம் இல்ல அத்த, என்கிட்ட அம்மா எல்லாருக்குமா சேர்த்து இதோ பையில கொடுத்திருக்காங்க என காட்டமும் வச்சுக்க சந்தோஷமா இருங்க என சொல்லிவிட்டு காரில் ஏறினாள். சதீஷுக்கு அம்மா அப்படி பேசியது பிடிக்கவில்லை என அவன் அமைதியே காட்டியது. காரில் ஏறிய பிள்ளைகள் இருவரும் எதற்கோ சண்டை போட சமாதானம் செய்து கொண்டே வந்தனர் இருவரும். கிளாம்பாக்கம் வரை வண்டி அமைதியாகவே வந்தது. யாரும் யாரிடமும் பேசவில்லை. மரகதம் மட்டும் அடுத்த வாரம் நானே அங்க நம்ம ஊர்ல பொங்கல் வச்சிடுறேன்டா என்றாள் சதீஷிடம். அவனும் சரிம்மா என ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தது மரகதத்துக்கு சுய பச்சாதாபமானது.
மருமகள் அதை பற்றி ஒரு வார்த்தை தன்னிடம் பேசவே இல்லை பார், திருட்டுக்கொட்டு என மனதுக்குள் நினைத்து கொண்டாள். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு, பார்த்து இறங்குங்கம்மா என்றான் சதீஷ். அவள் கதவை திறந்து இறங்கவும் எங்கிருந்தோ ஒரு ஸ்கூட்டர்காரன் நேராக அவள் மீது இடிக்கவும் ஒரே நேரமாக இருவரும் தட்டு தடுமாறி கையில் இருந்த பையோடு கீழே விழுந்தாள் மரகதம். ஓடி வந்து தூக்கிய சதீஷ் அம்மா மயக்கமாவதை கவனித்து கண்மணியிடம் தண்ணீர் வாங்கி தெளித்தான். அதற்குள் அங்கே கூட்டம் கூடி அனைவரும் ஸ்கூட்டர்காரனை திட்டத் தொடங்கினர். அப்போதுதான் சதீஷ் கவனித்தான் அம்மா காலில் இருந்து கரகரவென ரத்தம் கொட்டுவதை. சரி, இன்னைக்கு அம்மா ஊருக்கு போனா மாதிரிதான் என நினைத்து கொண்டு திரும்பவும் அம்மாவை காரில் ஏற்றி பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்று டாக்டரை பார்த்து எக்ஸ்ரே எடுத்து கட்டு போட்டு திரும்பும்போது ஏற்கனவே கண்மணி அவள் பஸ் டிக்கெட்டை கேன்சல் செய்து விட்டாள். வீட்டுக்கு வந்து அம்மாவுக்கு வேண்டிய மாத்திரைகள் கொடுத்து தூங்க வைத்து பிள்ளைகளையும் தூங்க வைத்து நிமிர்ந்தால் ஏற்கனவே மணி இரவு 12 ஆகி இருந்தது. அது மறுநாள் அதிகாலையில் 6 மணிக்கே அம்மா காலை விந்தி விந்தி நடந்து போய் காஃபி போட்டு கொண்டிருந்ததை பார்த்து சதீஷ் கத்தினான். ஏம்மா கண்மணி வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதானே என சொன்னதுதான் தாமதம். ஆமாண்டா, கண்மணி சொல்லிதான் நான் எல்லாமே செய்யறேன். அதுக்கு தண்டனையாதான் என் மாரியாத்தா என்னை சண்டிச்சிட்டா பத்தியா? குடும்பத்தோட நேத்து நம்ம ஊர்ல பொங்கல் வைக்க வேண்டியது, என் பேச்ச மீறி நீங்க அங்க போய் என்னையும் இல்ல அங்க கொண்டு போய் நிறுத்தி சிரிப்பா சிரிக்க வச்சுட்டீங்களேடா. இப்போ கண்மணி காப்பி போட்டாதான் நான் குடிக்கணும். ஏற்கனவே தெய்வ குத்தம் ஆயிடுச்சு, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ. இப்படி வழக்கத்தை மாத்துறதே பொழப்பா போச்சுடா உங்களுக்கெல்லாம். அதுக்கு நான் வேற ஜால்ரா தட்டணும். என் பேச்சுக்கு இங்க என்ன மதிப்பு இருக்கு என சொல்லிக்கொண்டே விண் விண் என்று கால் வலிக்க வலிக்க கிச்சனில் இருந்து ஹாலுக்கு நடந்து கொண்டே அனத்த ஆரம்பித்தாள். எல்லாம் உங்க இஷ்டத்துக்கு தான் ஆடுறீங்க. எவ்வளவு சொன்ன நீங்க கேட்கலையே. நம்ம ஊர்ல இன்னைக்கு பொங்கல் வச்சிருக்கணும். இவ அம்மா வீட்டுல என்னடான்னா பொங்கல் வைக்கிறேங்கிற பேர்ல ஒரே அலட்டலால இருக்கு. எவ சாமி கும்பிடணும்னு வரா இந்த காலத்துல என்று ஏதேதோ கண்மணியின் நேற்றைய ட்ரெஸ் முதற்கொண்டு அனைத்தையும் கமெண்ட் அடித்து அவள் சொல்ல சொல்ல அங்கே கண்மணியும் அவள் ரூமில் குப்புற அடித்து அழுது கொண்டிருந்தாள். வீட்டில் அறவே நிம்மதி போனதை உணர்ந்த சதீஷ் இரு பிள்ளைகளையும் கடகடவென தயார் செய்து தானே டிஃபன் பாக்ஸில் பிரெட் தயார் செய்து வைத்து ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு விட்டு வந்து அம்மாவுக்கும் பிரெட் ஆம்லெட் போட்டு கொடுத்து விட்டு சோஃபாவில் அமர்ந்தான். அப்போது அவன் மொபைல் அடிக்க யார் என்று பார்த்தால் தங்கை ஹம்சா என இருந்தது. இவ வேற இந்த நேரத்துல எதுக்கு போன் செய்யறா என நினைத்து கொண்டே எடுத்தான். அவளோ, என்ன சதீஷ் மெசேஜ் பார்த்தேன், மனசே கேட்கல, அதான் காலையிலே பண்ணிட்டேன், அம்மா எப்படி இருக்காங்க என கேட்க, பக்கத்தில் இருந்த அம்மா, ஹம்சாவா, ஏதோ இருக்கேண்டி என சொல்லிக்கொண்டே போனை ஸ்பீக்கர்ல போடுறா, கையில தட்டை வேற வச்சிருக்கேன் பாரு என்றாள். போன் ஸ்பீக்கரில் போடப்பட்டது. குசலம் விசாரித்து முடித்த ஹம்சா, அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு இருக்கேன். அடுத்த வாரம் தானே நீ நம்ம ஊர்ல பொங்கல் போட போற? அதுக்கு நானும் அவரும் அங்க வரலாம்னு இருக்கோம். எவ்வளவு வருஷம்தான் அவர் ஊருக்கே நான் போயிட்டு இருக்கிறது என்றாள். விக்கித்து போன மரகதம், ஓ அப்படியா, உங்க வீட்டு தெய்வத்துக்கெல்லாம் பொங்கல் போட வேண்டாமாடி? மாப்பிள்ள என்ன சொல்லுவாரு? அதை விட உன் மாமியார் வேற ஏதாவது சொல்ல மாட்டாளா? ஏற்கனவே அவ கரகம் பிடிச்சவளாச்சே என்று மரகதம் சொல்லவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ சும்மாரு, இங்க நான் வச்சதுதான் சட்டம் என்றாள் ஹம்சா. உள்ளே இருந்து இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த கண்மணிக்கு மனது ஆறுதலாக இருந்தது. எல்லா பெண்களுக்குமே அவரவர் வைத்ததுதான் சட்டம் என்றால் சொல்லுங்களேன், கண்மணி செய்ததும் சரிதானே? இதில் எங்கிருந்து தெய்வ குத்தம் வந்து மரகதம் காலை பதம் பார்த்தது? மரகதத்துக்கு இதெல்லாம் புரிந்தும் புரியாதது போல சொல்கிறாளோ?